கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழி அகழ்வில் 7 மனித எச்சங்கள் மீட்பு. ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கான கால அவகாசம் இன்று விவாதம். வடமாகாண தொழிற்சங்கங்களின் கோரிக்கையை நிறைவேற்றாத அரசாங்கம், அபிவிருத்தி உதவியாளர் சங்கம் சுட்டிக்காட்டு. நாட்டு மக்களுக்காக சொந்த வீட்டை இழந்த ரணில் விக்ரமசிங்க. யாழ் சிறுவர் மகளிர் இல்லங்கள் தொடர்பான முறைப்பாடுகள் ஆளுநரினால் வழங்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல். ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பும் கொடுப்பனவுகளும் நியாயமானதே, சாணக்கியன் தெரிவிப்பு. மட்டக்களப்பில் தோண்டப்பட்ட ஆயுத கிடங்கு, பெருமளவான வெடிபொருட்கள் மீட்பு. புதிய பொருளாதார அரசியலமைப்பை கட்டியெழுப்ப மகா சங்கத்தினரின் வழிகாட்டல் முக்கியமானது, ஜனாதிபதி. மியான்மரில் சிக்கியுள்ள இளைஞர்களை நாட்டுக்கு அழைத்து வர அரசாங்கம் தலையிட வேண்டும், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா கோரிக்கை. கொக்கு தொடுவாய் மனித புதைகுழியின் அகழ்வு பணியின் மூன்றாம் கட்டத்தின் ஆறாம் நாள் அகழ்வு நேற்று இடம்பெற்றது. குறித்த அகழ்வின் போது பார்வையாளராக ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கை அலுவலகத்தின் மனித உரிமைகளுக்கான அதிகாரி லூடியானா செல்ரினி அகிலன் அவர்களும் இந்த அகழ்வு பணிகளை மேற்பார்வை செய்தார். இந்த அகழ்வு பணியின் போது நேற்று முன்தினமும் நேற்றுமாக 7 மனித உடல் பாகங்கள், சில மனித ஆடைகள் மற்றும் இராணுவத்தால் பாவிக்கப்படும் கம்பி மேலும் சில பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஆடைகளில் பெண்களுக்குரிய உள்ளாடைகள் காணப்படுகின்றது. இது தொடர்பான மேலதிக ஆய்வுகள் இன்று இடம்பெற உள்ளது. இன்றைய அகழ்வு பணிகளை பேராசிரியர் சோமதேவ குழுவினர் மேற்கொண்டுள்ள நிலையில் சட்ட வைத்திய அதிகாரி வாசுதேவ, தடயவியல் போலீசார் உள்ளிட்ட தரப்பினரும் இந்த ஆய்வில் பங்கேற்றிருந்தனர்.
இன்று கொக்கு தொடுவாயின் மூன்றாம் கட்ட அகழ்வு பணியின் ஆறாம் நாள். ஏற்கனவே ஐந்தாவது மண்படை கிட்ட அகழ்வு பணி நேற்று நடைபெற்றது. இன்று அங்கு 3 மனித மண்டையோட்டு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. அவை தமிழீழ விடுதலை புலிகளின் மண்டையோட்டு தொகுதிகள் நம்பப்படுகின்றன. இவை நாளை அகழ்ந்தெடுக்கப்பட இருக்கின்றன. இன்னும் பல மண்டையோட்டு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
ஆடைகளில் இது ஆண்களுக்குரிய ஆடைகளாக தென்பட்டதா?
அதிகமாக இன்று கண்டுபிடிக்கப்பட்ட 3 மண்டையோட்டு தொகுதிகளில் 2 மண்டையோட்டு தொகுதிகள் பெண் போராளிகளுடைய ஆடைகளை ஒத்ததாக காணப்படுகின்றன.
வேறு எதுவும் தடய பொருட்கள் கிடைக்கப்பட்டன?
அது ஆர்டிஃபெக்ட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற வேறு பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. அதாவது துப்பாக்கிச் சூட்டு சின்னம், மற்றது இராணுவ முகாம்களில் போடப்பட்டிருக்கின்ற கம்பியின் ஒரு தொகுதி அந்த உடலங்களுக்குள் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டது.
இந்த கண்காணிப்பில் ஈடுபட்ட யார் யாரெல்லாம் வந்திருந்தாங்க?
இன்று மனித உரிமைகளுக்கான ஐக்கிய நாடுகள் மனித உரிமைக்கான அலுவலர், சட்ட வைத்திய அதிகாரிகள், பேராசிரியர் ராஜ் சோமதேவாவின் தூது குழுவினர் இந்த அகழ்வு பணியில் ஈடுபட்டிருந்தார்.
ஜனாதிபதி தேர்தலை உரிய காலப்பகுதியில் நடாத்துவதன் தேவை தொடர்பில் பாராளுமன்ற விவாதம் ஒன்றை நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நேற்று நடைபெற்ற கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் பாராளுமன்றத்தில் இன்று ஒத்திவைப்பு விவாதத்தை நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மேலும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க மற்றும் எதிர்க்கட்சியின் பிரதம கொறடா லக்ஷ்மண் கிரியல்ல ஆகியோரால் கூட்டாக முன்வைக்கப்பட்ட பிரேரணைக்கு அமைய இந்த ஒத்திவைப்பு விவாதம் நடாத்தப்பட உள்ளதாக பாராளுமன்ற தொடர்பாடல் பிரிவு தெரிவித்துள்ளது. இன்று வாய்மூல விடைக்கான வினாக்களை தொடர்ந்து காலை 10:30 முதல் மாலை 5:30 வரை விவாதத்தை நடாத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அரசியலமைப்பு மற்றும் ஏனைய தொடர்புடைய சட்டங்களின் ஏற்பாடுகளுக்கமைய 2024 செப்டம்பர் 17 முதல் அக்டோபர் 16 வரையான காலப்பகுதியில் ஜனாதிபதி தேர்தலை நடாத்துவது தொடர்பிலேயே இந்த விவாதம் இடம்பெற உள்ளதாக பாராளுமன்ற தொடர்பாடல் பிரிவு தெரிவித்துள்ளது. பல மடங்கு சம்பள உயர்வை உடையவர்களின் கோரிக்கையை ஏற்றுக்கொள்கின்ற அரசாங்கம் ஏன் எங்களைப் போன்று கணிசமான அளவில் சம்பளம் பெறுபவர்களின் கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது நியாயமற்ற ஒன்று என வடமாகாண அபிவிருத்தி உதவியாளர் சங்கத்தின் தலைவர் விஜயராசா விஜயரூபன் தெரிவித்துள்ளார். தொழிற்சங்க நடவடிக்கை தொடர்பில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த நாட்டில் இன்று கொள்கை வகுப்பாளர்களாக இருக்கின்ற இலங்கை நிர்வாக சேவை அதிகாரிகளின் சம்பளங்கள் லட்சங்களை தாண்டிய வகையில் இருக்கின்ற போது தற்பொழுது வரை தமது சம்பளம் 50,000க்கும் 60,000க்கும் இடைப்பட்ட வகையில் இருப்பதாக வடமாகாண அபிவிருத்தி உதவியாளர் சங்கத்தின் தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் தற்போது முன்னெடுத்துள்ள போராட்டங்கள் மூலம் முன்வைக்கப்பட்டுள்ள கோரிக்கைகளுக்கு அரசாங்கம் செவிசாய்க்க தவறுமாக இருந்தால் போராட்டத்தின் வடிவம் மாறும் என அவர் தெரிவித்துள்ளார். போராட்டக்காரர்களால் ஜனாதிபதி ரணிலின் வீடு தீக்கிரையாக்கப்பட்டு 2 வருடங்கள் கடந்துவிட்டது. நாட்டு மக்களுக்காக அவர் தனது வீட்டை அல்ல ஒரு வரலாற்றையே இழந்துள்ளார். நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்புத்துறை அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க இதனை தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை முன்வைத்து 20 லட்சம் பேருக்கு முழு உரிமையுள்ள காணி உறுதிப்பத்திரங்களை வழங்குவதற்கு ஜனாதிபதி முன்மொழிந்த போது எதிர்க்கட்சியின் சில குழுக்கள் அந்த பிரேரணையை அலட்சியப்படுத்தின. ஆனால் ஜனாதிபதி அப்போது சிரித்து கொண்டே உரிமைய காணி உறுதிப்பத்திரம் வழங்கும் திட்டத்தை நடைமுறைப்படுத்துமாறு எமக்கு பணிப்புரை விடுத்தார். இன்று உரிமைய காணி உறுதிப்பத்திரம் வழங்கும் திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கும் மக்களுக்கு அந்த வீடுகளின் முழுமையான உரிமை வழங்கும் வேலை திட்டம் இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடுகளின் உரிமை பத்திரங்களை பெறுவதன் மூலம் ஒரு பிள்ளையை பாடசாலையில் சேர்க்க அறுவை சிகிச்சை ஒன்றுக்கு பணத்தை பெற்றுக்கொள்வதற்கான வங்கிக் கடன் பெற முடிகிறது. 2 வருடங்களுக்கு முன்னர் இதே நாளில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இருந்த ஒரே வீடு போராட்டக்காரர்களால் எரிக்கப்பட்டது. அந்த போராட்டக்காரர்களால் எரித்தது வீட்டையல்ல, ஒரு வரலாற்றை. அந்த வீட்டில் பெருமதிமிக்க நூலகம், மதிப்புமிக்க சிலைகள், மதிப்புமிக்க ஓவியங்கள் போன்று பல பொருட்கள் இருந்தன. அவர் தனது வீட்டை இழந்து 2 ஆண்டுகள் கடந்துவிட்ட நிலையில் உங்களின் வீட்டு உரிமையை உறுதிப்படுத்தும் வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் இயங்கும் சிறுவர் மற்றும் மகளிர் இல்லங்கள் தொடர்பில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளின் அடிப்படையில் துறைசார் திணைக்கள ஆணையாளருக்கு வடக்கு மாகாண ஆளுநர் PSM சார்ல்ஸினால் அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன. குறித்த முறைப்பாடுகளுக்கமைய வடக்கு ஆளுநரின் நியமிக்கப்பட்ட விசேட விசாரணை குழுவால் அப்பகுதியில் கள விஜயம் மேற்கொள்ளப்பட்டு அறிக்கை ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையின் பிரகாரம் சம்பந்தப்பட்ட இல்லம் ஒன்றில் கண்டறியப்பட்ட குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய எடுக்க வேண்டிய தொடர் நடவடிக்கைகள் பற்றிய அறிவுறுத்தல்கள் உரிய திணைக்களங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன. மேலும் வடக்கு மாகாணத்துக்குள் இயங்கும் அனைத்து சிறுவர் இல்லங்களும் உரிய ஒழுங்கு விதிகள் மற்றும் சட்ட வரையறைகளை பின்பற்றி இயங்குவதை உறுதிப்படுத்தும் விதமான அறிவுறுத்தலும் ஆளுநரால் தொடர்புடைய அமைச்சுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஆளுநரின் அறிவுறுத்தல்களில் இருந்து மாறுபட்ட வகையில் சில ஊடகங்களும் சமூக வலைதளங்களும் வெளியிடும் செய்திகளுக்கு நாம் பொறுப்பு கூற முடியாது என்பதை தெரிவித்துக் கொள்வதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. வேலை நிறுத்த போராட்டங்களில் ஈடுபட்டால் அரசாங்கம் நட்டமடையும் எனவும் இதனால் மாத சம்பளங்களை குறைக்க நேரிடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் பந்துல குணவர்த்தன இதனை தெரிவித்துள்ளார். போராட்டங்கள் காரணமாக அரசாங்கம் வருமானத்தை இழந்தால் மாதாந்த சம்பள கொடுப்பனவுகளில் சிக்கல் ஏற்படும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மாதாந்த சம்பள கொடுப்பனவுகள் தானாகவே குறையும் எனவும் எந்தவொரு தரப்பேனும் ஆட்சியை பிடிக்கும் நோக்கில் இந்த போராட்டங்களை முன்னெடுத்தால் அவ்வாறு ஆட்சியை பிடிப்போரினாலும் 2 வாரங்களுக்கு மேல் நாட்டை ஆட்சி செய்ய முடியாது எனவும் குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலங்களில் பணப்பற்றாக்குறை ஏற்பட்ட போது அரசாங்கங்கள் பணத்தை அச்சிட்டு பிரச்சினையை தற்காலிகமாக தீர்த்ததாக தெரிவித்துள்ளார். எனினும் தற்பொழுதும் மத்திய வங்கியினால் இவ்வாறு பணத்தை அச்சிட முடியாது எனவும் அவ்வாறு அச்சிட்டால் உலக நாடுகள் இலங்கையை கைவிட்டுவிடும் எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இறைவரி திணைக்களம், மதுவரி திணைக்களம், சுங்க திணைக்களம், மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் போன்ற நிறுவனங்களினூடாக நாளாந்தம் திரட்டும் பணத்தை கொண்டே சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் வழங்கப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பும் கொடுப்பனவுகளும் நியாயமானது என பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தின் நேற்றைய அமர்வின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். பிரதேச செயலாளர்கள் மற்றும் மாவட்ட அரசாங்க அதிபர்களுக்கு 25,000 ரூபாய் வெகுமதி கொடுப்பதற்கு இணங்கியுள்ளனர். எனினும் கிராம உத்தியோகத்தர்களுக்கு போக்குவரத்து கொடுப்பனவு தற்போது ரூபாய் 600 மாத்திரமே வழங்கப்படுவதுடன் ஒரு கிராம உத்தியோகத்தர் அலுவலகத்துக்காக தற்போது 3000 ரூபாய் மாத்திரமே வழங்கப்படுகிறது.
இதனை ரூபா 4000 அல்லது 6000 ரூபா வரை அதிகரிக்குமாறும் வருடத்துக்கு சீருடைக்கான ரூபா 5000மும் அலுவலக உபகரணங்களுக்காக 1500ம் வழங்கப்படுகிறது. எனவே இவற்றுக்கான பணத்தொகையை அதிகரித்து தருமாறு கோரிக்கை முன்வைத்துள்ளனர். மேற்கூறப்பட்ட கோரிக்கைகளை கிராம சேவர் உத்தியோகத்தர்களுக்கு வழங்க வேண்டும். தற்போது நாட்டில் சர்வதேச நாணய நிதிய ஒப்பந்தம் அல்ல எது வந்தாலும் அரசியல் ஸ்திரத்தன்மை வந்தால் மாத்திரமே முதலீடுகள் வந்து சேரும். உண்ணாவிரதங்கள் மற்றும் ஆர்ப்பாட்டங்கள் நடக்கும் போது நாட்டில் ஸ்திரத்தன்மை இல்லை என்பதை உணர முடிகிறது. அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் மொத்தமாக 11 லட்சம் பேர் உள்ளனர். அதில் 90,000 பேர் வேலை நிறுத்த போராட்டம் செய்கின்றனர். மிகுதியாக உள்ள 20,000 பேருக்கு சான்றிதழ் விசேட கொடுப்பனவு ஜனாதிபதியினால் வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான செயல் அவர்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்தும். இம்முயற்சியை விடுத்து அபிவிருத்தி உத்தியோகத்தர்களை உரிய கொடுப்பனவுகள் வழங்க தீர்மானிக்கப்பட வேண்டும். இவர்கள் சம்பளத்தில் மேலதிகமாக 2000 மாத்திரமே கேட்கின்றனர். இவர்கள் அநீதியான முறையில் கேட்கவில்லை. நாட்டின் பொருளாதார நிலை மிகவும் கடினமான நிலையில் உள்ளது. அத்துடன் ஆசிரியர்களின் சம்பளம் அதிகரித்தால் 2/3 பங்கு இன்னும் வழங்கப்படாத நிலையில் உள்ளது. இதன் பொருட்டே ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபடுகின்றனர். நியாயமான கோரிக்கையினை இந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் முன்வைக்கின்றனர். இதை கவனத்தில் கொண்டு ஜனாதிபதி விசேட நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்வதாக தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தின் கரடியனாறு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் பாரிய ஆயுத கிடங்கு தோண்டப்பட்டதுடன் அங்கிருந்து பெருமளவான ஆயுதங்களும் வெடிபொருட்களும் மீட்கப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு கரடியனாறு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட காரைக்காடு பகுதியில் நேற்று விசேட அதிரடிப்படையினால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் இவை கைப்பற்றப்பட்டுள்ளன. இதன்போது 20,000 T56 ரக துப்பாக்கி ரவைகளும் 300 கன்னி வெடிகளும் 38 வெடிமருந்து பொருட்களும் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விசேட அதிரடிப்படையின் பொறுப்பதிகாரி போலீஸ் அத்தியட்சர் வர்ண ஜெயசுந்தர அவர்கள் கீழான அம்பாறை கட்டளை தளபதி உதவி கட்டளை அதிகாரி பி. குணசிறி அவர்களின் தலைமையின் கீழான மட்டக்களப்பு மாவட்ட விசேட அதிரடிப்படையின் பொறுப்பதிகாரி WAB Sampathkumar அவர்களுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் குறித்த அகழ்வு பணி இடம்பெற்றது. வாழைச்சேனை உதவி போலீஸ் அத்தியட்சர் JG Lakmal Kumara, Kalladi, Kaluwanchikudy, Vavunathivu ஆகிய பிரிவுகளின் விசேட அதிரடிப்படையினர் இணைந்து குறித்த அகழ்வு பணியினை மேற்கொண்டுள்ளனர். தேராவாத பௌத்த நாடுகள் அனைத்தும் ஏற்றுமதி பொருளாதாரத்தின் அடிப்படையில் முன்னேற்றம் அடைந்துள்ளதாகவும் இறக்குமதி பொருளாதார முறையை பின்பற்றி இலங்கை மட்டுமே பங்குரூத்து நிலைக்கு சென்றுள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். எனவே நாட்டில் புதிய பொருளாதார அரசியல் முறைமைகள் விரைவில் உருவாக்கப்பட வேண்டும் என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி நாட்டை புதிய பாதைக்கு கொண்டு செல்வதற்கு மகா சங்கத்தினரின் வழிகாட்டல்களும் ஆலோசனைகளும் மிக முக்கியமானது என தெரிவித்துள்ளார். காலி கரந்தெனிய ஸ்ரீ அபயதிஸ்ஸ பிரிவேனாவில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
மியான்மரிலும் ரஷ்யாவிலும் சிக்கியுள்ளவர்களை நாட்டுக்கு கொண்டு வர அரசாங்கம் விரைவாக நடவடிக்கை எடுக்க வேண்டுமென எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று விசேட கூற்றொன்றை முன்வைத்து குறிப்பிடுகையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். எமது நாட்டைச் சேர்ந்த 49 பேர் மியான்மரிலும் மற்றொரு சாரார் ரஷ்யாவிலும் சிக்கியுள்ளனர். ரஷ்யாவில் சிலர் இறந்து போயுள்ளனர். இவ்வாறு சிக்கியுள்ள தரப்பினரை எப்படியாவது இலங்கைக்கு அழைத்து வருமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுக்கின்றேன். இரண்டு பயங்கரவாத முகாம்களிலும் எமது நாட்டையும் எத்தியோப்பியாவைச் சேர்ந்தவர்கள் மட்டுமே தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். 252 நாட்கள் கடந்துவிட்டன. இதுவரை இந்தியா, நேபாளம், உகண்டா, மொரோக்கோ ஆகிய நாடுகள் தமது ராஜதந்திர உறவுகள் மூலம் தங்கள் நாட்டு இளைஞர்களை மீட்டுள்ளன. எனவே இந்த விடயம் தொடர்பாக ஆராய்ந்து நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். தொழில் தருவதாக கூறி ஏமாற்றி மியான்மருக்கு அழைத்து செல்லப்பட்ட பின்னர் பயங்கரவாதிகளின் பிடியில் சிக்கியுள்ள இந்த நாட்டு இளைஞர்கள், யுவதிகள், பெற்றோர்கள் இணைந்து இன்று பாராளுமன்றத்துக்கு அருகிலுள்ள பொல்டுவ சந்தியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மியான்மரில் சிக்கியுள்ள இளைஞர் யுவதிகள் குறித்து ஆராய ஐக்கிய மக்கள் சக்தி ஏற்கனவே தலையிட்டு இதற்காக பிரத்யேகமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் மூவர் அடங்கிய குழு ஒன்றை மியான்மருக்கு அனுப்பியிருந்தது. எதிர்க்கட்சி என்ற வகையில் இது தொடர்பில் நடவடிக்கை எடுப்பதற்கு எமக்கு மட்டுப்படுத்தப்பட்ட அவகாசமே உள்ளது. அந்த வரம்புகளை பொருட்படுத்தாமல் இந்த பிரச்சினையை அரசியலாக்காமல் இந்த இளைஞர் யுவதிகளின் வாழ்க்கை குறித்து சிந்தித்து எம்மாலான நடவடிக்கை எடுத்தோம். துபாய் வழியாக செல்லப்படும் இணைய விசா மோசடி மூலமே இவர்கள் வேலைக்கு சென்றுள்ளனர். எனவே இவ்விடயத்தில் அரசாங்கத்தின் முறையான தலையீடு அவசியம் என தெரிவித்துள்ளார்.